குரண ரவைங்கிற மாதிரிலாம் இருக்குங்க. நாம் வாங்குறது பெருவெட்டு ரவை வாங்கணும். அதுதான் வந்து ரவை உப்புமா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த குரணையாக இருக்கிறது இனிப்பாக இனிப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதில் நான் 1.25 டம்ளர் எடுத்துருக்குறேங்க. எப்போ அரிசிக்கு எடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றும் இல்லைங்க. ஆனால் ரவைக்கு வந்து கொஞ்சம் லூஸாக வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் ஊற்றிக்கணுங்க. 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி இஞ்சி ஒரு துண்டுங்க, இஞ்சி ஒரு துண்டு பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில். அதே மாதிரி மிளகாய், பச்சை மிளகா போட்டால் இன்னும் நல்லா இருக்குங்க. வரமிளகா தான் எங்கிட்ட பச்சை மிளகா தீந்துடுச்சு. ஒரு கருவேப்பிலை, வெங்காயம் அதிகமாக போடணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. ஒரே ஒரு எப்பவும் நார்மலாக தக்காளி பழம் போடாமல் ரவை உப்புமா கிளறி பாருங்க. அதுவும் தக்காளி பழம் போட்டு கிளறதுக்கு வித்தியாசம் இருக்குங்க. அது கொஞ்சம் புளிப்பு இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அப்புறம் கொத்தமல்லி தழைங்க. இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தண்ணி காய வச்சு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலே அடிஷ்னலாக ஒரு டம்ளர் ஊற்றுங்க. அப்போ தான் ரவை வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். உப்புமா கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் விடுறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடணுங்க உப்புமாவுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வர வரன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுங்க. நான் இப்போ விட்டுருக்கிறது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சூடேறட்டுமே ஃபஸ்ட்டு கடுகை போடுங்க. கடுகு பொரியுது போகிறீங்களா? கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க உப்புமாவுக்கு. போட்டு நெய்யுமே மிளகாய் போட்டுருணுங்க. பச்சை மிளகா போடணும், தீந்துடுச்சு. பச்சை மிளகா போட்டால் தான் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அப்புறம் உடனே வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயம் போட்டு தக்காளி பழத்தையும் போட்டுருங்க. தக்காளி பழத்தையும் போட்டு வணக்குங்க. கடுகை போட்டுட்டு அப்புறமா போடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க இந்த கடலைப்பருப்பு இல்லைன்னா தீஞ்சு போயிருங்க. இதுவே பாருங்க மிளகாய் எண்ணெய் சூடாக இருக்குங்கன்னா ரொம்ப சிவந்துருச்சு, கருப்பு கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த தக்காளி பழம் போடுறப்பங்க அப்படியே இது பண்ணி விட்டுக்குங்க, மசிச்சு விட்டுக்குங்க. அப்படியே பார்த்தா அதில் இருக்கிற அந்த புளிப்புத்தன்மை இறங்குங்க.
போட்டிங்களா? அப்புறம் இங்கே தண்ணி சூடாக இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுங்க. அளந்து வச்சுருக்கிறோமில்லங்க, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிங்களா? அடுத்தது கூடவே இந்த இஞ்சி போட்டிருக்கிறோம் இல்லைங்க, இந்த இஞ்சி போட்டுருங்க. இஞ்சி அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிடுங்க. கொத்தமல்லி தழை இப்போவே போட்டுடலாங்க. மறுபடி போட்டால் எல்லா பக்கம் வராது, இது சாறு இறங்கிடுங்க. அதுதான் நல்லா இருக்குங்க பார்க்குறக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லா பக்கமும் ஈவனாக கலந்துருக்குங்க. இருக்கலாங்க.
இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க.
சீக்கிரம் கொதிச்சிடும். ஏன்னா கொதிச்ச தண்ணி தானே ஊற்றி இருக்கிறேங்க, அதனால் சீக்கிரமாக கொதிச்சிடும். எப்போ ரவை பெருவெட்டு ரவையாக வாங்குங்க. அரிசியில் வகை இருக்கிற வகை வகையாக அதனுடைய இருக்கிற மாதிரி ரவையில் இருக்குங்க. இப்போ உப்புமா பிடிக்கல நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு, யார் கேட்டாலும் உப்புமா எனக்கு பிடிக்கல அப்படின்னா அதை நாம் வாங்கி சாப்பிட்ற ரவையினுடைய தரங்க. தரம் நல்லா இருந்தால் உப்புமா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சமைக்கிறப்பவும் அந்த டேஸ்ட்டாக சமைக்கணுங்க. அப்போ தான் உப்புமா நல்லாயிருக்கும். இது பாருங்களேன், கொதிச்ச தண்ணி ஊற்றுனோன்னு உடனே கொதி வந்துடுச்சு. நம்மளுக்கு சீக்கிரம் வேலையாயிருங்க உப்புமா. அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும் உப்புமா. ஓடுதா? அப்படியே ஓடிட்டு இருக்கணும். நான் கிளறது தெரியல. இதை இந்த மாதிரி ஊற்றிங்க, இப்படி கிளறுங்க. இப்படி இருக்குங்க. என்னடா அது லூஸாக இருக்குதே, கெட்டியாக இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. ரவை வந்து வேகிற குடணுங்க. வேகிற குட்டாத்த டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லைன்னா வர வர நல்லா இருக்காது. எண்ணெய் அதிகமாக இருக்கணும், ரவை பெருவெட்டு ரவையாக இருக்கணும். இந்த மாதிரி இஞ்சி போடணும். தக்காளி பழம் போட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும், தக்காளி பழம் போடலைன்னா ஒரு டேஸ்ட் இருக்கும். இஞ்சி கட்டாயமாக போடுங்க, பார்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் நல்லெண்ணெய் ஊற்றியிருக்கேன். நீங்கள் சுத்தமான எண்ணெயாக, நல்ல எண்ணெயாக, கடலெண்ணெய் ஊற்றினாலும் சரி, இல்லை நல்ல எண்ணெய் ஊற்றினாலும் சரி ஊற்றுங்க. பார்த்தீங்களா தண்ணியாட்டு இருந்தது பார்த்தீங்களா? எப்படி அரிசி போட்டோம்னா வேகிற தண்ணி எவ்வளோ விடுறோங்க, அதே மாதிரி இந்த உப்புமா வந்து ரவை வேவற கூடணுங்க. தண்ணி இருக்கிற அளவுக்கு ரவை போட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பு நிறுத்தினோம்னா உப்புமா டேஸ்ட் வராதுங்க. இந்த மாதிரி வேகறக்கு விடணுங்க. லூஸாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி லூஸாக தான் இருக்குது. கொஞ்சம் வேகணுங்க. வெந்ததுன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும்.
வெந்தால் தான் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா விற்குன மாதிரி இருக்குங்க, டேஸ்ட்டே இருக்காது. இந்த மாதிரி ஒரு ட்ரிப் கிளறி பாருங்க. உப்புமாலேயே நிறைய செய்யலாங்க. இதில் இது ஒரு வகைங்க. தக்காளி பழம் போட்டு செய்யுங்க, கொஞ்சம் புளிப்பு இருக்கும், நல்லா இருக்கும்.
அது பாட்டு.
ஓகே, கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ தண்ணி மாதிரி இருந்தது, கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கும் இந்த மாதிரி இருக்குங்க. சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இன்னுமே இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிட்டா அப்படின்னா கெட்டியாயிருங்க. அப்போலாம் எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நம்ம சமைக்கிறதில் போடுற பொருளில் தான் இருக்குங்க. உப்புமா வேண்டான்னு சொல்லவே மாட்டீங்க. அது அவசரத்துக்கு ரெகுலராக உப்புமா வேண்டாங்க. அதுலேயும் இன்னும் நிறையா வகை இருக்குங்க. உப்புமாலேயே நிறையா செய்யலாங்க. இதுவே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. எப்படி எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நேரம் ஆக ஆக இஞ்சி போயிடும். அதனால் கிளறியிலேயே லூஸாக தான் கிளறணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதே எங்கள் மாமியார்லாம் கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா தான் சாப்பிடுவாங்க. சரிங்க, எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் சூடாக இருக்கையிலே சாப்பிட்றணுங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. கொஞ்சம் சர்க்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. பழமும் வச்சுக்குவாங்க, அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் கலராக பார்த்தீங்களா?